Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 73 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 73. கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் திரும்புகிறார். ஜராசந்தனின் மரணத்துக்கு பிறகு கிருஷ்ணனால் விடுவிக்கப்பட்ட அரசர்களும் அரசகுமாரர்களும் உலகின் பல பாகங்களை ஆண்ட மன்னர்களாய் இருந்தார்கள். படைபலம் மிகுந்த ஜராசந்தன் 20,800 அரசர்களை வென்று சிறைப்படுத்தி இருந்தான். ஒரு மலை குகையில் கோட்டையமைத்து அதனுள் அவர்களை நீண்ட காலமாக கைதிகளாக வைத்திருந்தான். கிருஷ்ணரின் கருணையால் விடுவிக்கப்பட்ட போது அவர்கள் ஒளியிழந்தவர்களாய் அரைகுறை ஆடைகள் அணிந்து உடல் வற்றி காணப்பட்டார்கள். பசியால் வாடிய அவர்களின் முகங்கள் அழகும் கலையும் இழந்து காணப்பட்டன. நீண்ட நாட்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததால் அவர்களின் உடல்கள் வலியிழந்து தோய்ந்து போயிருந்தன. அவர்கள் அவ்வாறு துயருற்ற நிலையில் வாழ்ந்தபோது முழுமுத கடவுளாகிய விஷ்ணுவை எப்போதும் நினைத்திருந்தார்கள். இப்போது அவர்கள் கார்மேக வண்ணனான கிருஷ்ணரை கண்டு மகிழ்ந்தார்கள். அவர்களை முன்பு அவர் பீதாம்பரம் அணிந்து விஷ்ணுவிற்காக 4 கைகளில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகிய சின்னங்களை ஏந்தி தோன்றினார். அவரின் மார்பின் மேல் தங்க ரேகைகள் மின்னின. மார்பின் இரு நுனிகளின் சுற்றுவட்டங்கள் மலர்ந்த தாமரை இதழ்களின் சுழற்சி போல் காட்சியளித்தன. அவரின் கண்கள் விரிந்த தாமரை இதழ்கள் போல் தோன்றின. புன்னகை பூத்த முகம் நிரந்தர அமைதியையும் செழிப்பையும் குறிப்பாக விளக்கியது. காதுகளில் அழகிய குண்டலங்களும் கிரீடத்தில் உயர்ரக மணிகளும் மின்னின. பகவான் கழுத்தில் அணிந்திருந்த பவளஹாரமும் கைகள் அணிந்திருந்த கங்கணங்களும் பரமான அழகுடன் பிரகாசித்தன. அவரின் கழுத்தில் ஊசலாடிய கௌஸ்துபஹாரம் மிகுந்த சோபையுடன் ஒளி வீசியது. அவர் அழகிய மலர் மாலையையும் அணிந்திருந்தார். மிகுந்த துயரங்களை அனுபவித்திருந்த அவ்வரசர்கள் பகவானை கண்டபோது அவரின் பரமான அழகை தம் கண்களால் மனம் குளிர பருகி அவரின் உடலை நாவால் ருசித்து உடலின் நறுமணத்தை தம் நாசிகளால் நுகர்ந்து அனுபவித்தார்கள். முழுமுத கடவுளை அவர்கள் நேருக்கு நேர் சந்தித்ததால் அவர்கள் முன்பு செய்திருந்த பாவங்கள் எல்லாம் கரைந்து போயின. எனவே பகவானின் பாத கமலங்களில் முற்றிலுமாக சரணடைவது அவர்களுக்கு சாத்தியமாயிற்று. பகவானை நேருக்கு நேர் காணும் பாக்கியத்தை பெற்ற அவ்வரசர்கள் முன்பு தாம் அனுபவித்த துயரங்களை முற்றிலும் மறந்து போனார்கள். கைகளை கூப்பியபடி மிகுந்த பக்தியுடன் அந்த அரசர்கள் பகவான் கிருஷ்ணரை நோக்கி பின்வருமாறு பிரார்த்தித்தார்கள். அன்பார்ந்த பகவானே, புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளே, தேவர்களின் உயரதிகாரியானவரே, உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்துள்ள பக்தர்களின் துயரங்களை நீ உடனடியாக போக்கவல்ல. அன்பார்ந்த பகவானாகிய கிருஷ்ணரே, பரமான அறிவும் ஆனந்தமும் கூடிய நித்திய வடிவானவரே, நீர் அழிவற்றவர். உமது பாத கமலங்களில் நாங்கள் வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றோம். காரணம் கடந்த உமது கருணையால் ஜராசந்தனின் சிறையிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளோம். இப்போது ஜடவிருப்பின் மாயையிலிருந்து எங்களை விடுவிக்குமாறு நாங்கள் உம்மிடம் பிரார்த்திக்கிறோம். பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து எங்களை விடுவிப்பீராக. ஜடவிருப்பின் துயரங்களை நாங்கள் போதுமான அளவு அனுபவித்தாயிற்று. இப்போது உமது பாதங்களில் புகலிடம் தேடி வந்துள்ளோம். மதுசூதனராகிய பகவானே, ஜராசந்தன் மீது எவ்வித குற்றமில்லை என்பதை நாங்கள் இப்போது உணர்கிறோம். எங்களை நாங்கள் உலகின் மாபெரும் அரசர்களாக எண்ணி செருக்குற்றிருந்ததால் உமது காரணம் கடந்த கருணையால் அவர்களின் எங்களின் ராஜ்யங்கள் பறிக்கப்பட்டன என்பதை நாங்கள் இப்போது அறிகிறோம். பலத்தால் மமதையடைந்து இருக்கும் அரசர்கள் தம் உண்மை நிலையை உணர தவறுகிறார்கள். உமது மாயாசக்தியின் பிடியில் இருக்கும் இவ்வரசர்கள் காணலை நீரென்று நம்பும் மூடர்களை போன்றவர்கள். இக உலக உடைமைகளை தம்மை காக்கும் என்று மூடர்களே நம்புவார்கள். புலனின்பம் துய்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்கள் இந்த ஜட உலகம் நித்தியமான சுகத்தை தரவல்லது என்று தவறாக எண்ணுகிறார்கள். பகவானே, புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளை, செல்வ செழிப்பு காரணமாக நாங்கள் செருக்குற்றிருந்ததை இப்போது ஒப்புக்கொள்கிறோம். நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் பொறாமை கொண்டு ஒருவரை ஒருவர் வெற்றி காணும் பொருட்டு போர் செய்து எங்களுக்கும் எங்கள் குடிமக்களுக்கும் அழிவை தேடிக் கொண்டோம். ஒரு அரசன் அல்லது நாடு செல்வமும் படைபலமும் மிகுந்து விளங்கும் போது அது மற்ற நாடுகளின் மீது படையெடுத்து ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறது. இது அரசியலை பிடித்துள்ள நோய். அதுபோலவே வியாபாரம் செய்பவர்கள் குறிப்பிட்ட ஒரு வியாபாரத்துறையில் ஆதிக்கம் செலுத்தும் நோக்கத்துடன் மற்ற வியாபாரிகளை ஒடுக்க முனைகிறார்கள். பொய்யான கௌரவத்தால் நிலையிழந்து செல்வ செழிப்பால் மதியிழந்து மனித சமுதாயம் கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதற்கு பதிலாக தவறான வழிகளில் சென்று அமைதியை குலைக்கிறது. இவ்வாறு மக்கள் வாழ்வின் குறிக்கோள் முழுமுத கடவுளான விஷ்ணுவின் கருணையை பெறுவதென்பதை மறந்து விடுகிறார்கள். அரசர்கள் மேலும் கூறினார்கள், பகவானே, எங்களின் அரசியல் நோக்கங்களுக்காக நாங்கள் மக்களை போரில் ஈடுபடுத்தி அவர்களை கொல்லும் கொடிய செயலை புரிந்தோம். பகவானாகிய நீர் தாமே கொடிய மரணத்தின் வடிவில் எங்களை முன் எப்போதும் இருப்பதை மறந்து எங்களுக்கும் மரண நேரக்கூடும் என்பதை மறந்து மற்றவர்களை மரணத்துக்குட்படுத்தும் தவறை செய்தோம். ஆனால் உமது பிரதிநிதியாகிய காலம் இரக்கமின்றி பழிவாங்கும் தன்மையுடையது. அதன் வலிமையை எதிர்க்க எவராலும் முடியாது. எனவே எங்கள் தீய செயல்களின் விளைவுகளை நாங்கள் அனுபவிக்க நேர்ந்தது. எங்கள் செல்வ சிறப்புகளை எல்லாம் இழந்து பிச்சைக்காரர்களைப் போல் உம் முன் நிற்கிறோம். இது உமது காரணம் கடந்த கருணையால் எங்களுக்கு ஏற்பட்ட நிலை என நாங்கள் கருதுகிறோம். செல்வ செருக்குற்றிருந்த நாங்கள் அச்செல்வம் ஒரு நொடியில் உமது சித்தத்தால் பறிக்கக்கூடும் என்பதை இப்போது உணர்கிறோம். காரண கடந்த உமது கருணையால் இப்போது நாங்கள் உமது கமல திருப்பாதங்களை நாடுகிறோம். இது நாங்கள் பெற்றுள்ள பெரும் பேறு. அன்பார்ந்த பகவானே, உடல் நோய்களின் உறைவிடம் என்பதை எல்லோரும் அறிவார்கள். இப்போது நாங்கள் முதுமையை நெருங்கிக் கொண்டிருப்பதால் உடல் பலத்தில் பெருமை கொண்டிருப்பதை விடுத்து நாளுக்கு நாள் உடல் பலமிழந்து வருவதை உணர்கிறோம். புலனின்பங்களிலும் ஜட உடல் மூலம் பெறும் சுகங்களிலும் இப்போது எங்களுக்கு நாட்டமில்லை. இத்தகைய ஜட இன்பங்களை தேடித் திரிவது காணல் நீரை தேடி அலைவதை போன்றதென்பது இப்போது நாங்கள் கண்டுள்ள முடிவு. ஸ்வர்க்கம் செல்வதற்கான யாகங்களை நிறைவேற்றுவது போன்ற செயல்களில் எங்களுக்கு இனி ஆர்வம் இல்லை. சொர்க்கம் செல்வது இனிதாக தோன்றினாலும் ஜடவாழ்வில் நிலையான இன்பம் இருப்பதில்லை என்பதை நாங்கள் இப்போது உணர்கிறோம். உம்முடன் எங்களுக்கு உண்டான நிலையான உறவை என்றும் மறவாது எப்போதும் உமது பாத கமலங்களில் சேவை செய்திருப்பதற்கான வழிமுறையை எங்களுக்கு நீர் அறிவிக்க வேண்டுகிறோம். ஜட விருப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்பது எங்கள் விருப்பம் அல்ல. உமது சித்தப்படி எந்த உயர்நிலையில் பிறவி எடுத்தாலும் உமது பாத கமலங்களை என்றும் மறவாதிருப்பதையே நாங்கள் விரும்புகிறோம். புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளும் வசுதேவரின் மைந்தருமான கிருஷ்ணராகிய உமது பாத கமலங்களில் இப்போது நாங்கள் பணிகிறோம். எல்லா இதயங்களிலும் நீர் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறீர். ஜடவிருப்பின் துயரங்களை எல்லாம் நீக்க வல்ல ஹரி நீரே. அன்பார்ந்த பகவானே, நீர் இன்பங்களின் இருப்பிடமாகையால் கோவிந்தன் என்று பெயர் பெற்றிருக்கிறீர். உமது புலன்களை திருப்தி செய்ய முயற்சிப்பவர்கள் அதே சமயம் தம் புலன்களையும் திருப்தி செய்பவர்கள் ஆகிறார்கள். எனவே உமக்கு கோவிந்தன் என்ற நாமம் ஏற்பட்டது. அன்பார்ந்த பகவானே, நீர் என்றும் புகழுடன் விளங்குபவர், பக்தர்களின் துயரங்களை போக்க வல்லவர். உம்மிடம் சரணடைந்துள்ள உமது சேவர்களாக எங்களை ஏற்றுக்கொள்வீராக. சரணடைந்த ஆத்மாக்களின் பாதுகாவலும் பக்தர்களுக்கு கருணை கடலாக விளங்குபவருமான பகவான் கிருஷ்ணர் ஜராசந்தனின் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட அரசர்களின் பிரார்த்தனைகளை கேட்ட பின் கம்பீரமும் பரமான இனிமையுடைய தம் குரலில் பொருள் சொரிந்த சொற்களை பின்வருமாறு பதில் கூறினார். அன்பார்ந்த அரசர்களே, உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்று முதல் நீங்கள் எனக்கு பக்தி தொண்டு செய்வதில் தவறாமல் ஈடுபடுவீர்களாக. நீங்கள் விரும்பும் இந்த வரத்தை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். உங்கள் இதயத்தில் பரமாத்மாவாக எப்போது வீற்றிருக்கும் என்னை நோக்கி நீங்கள் பிரார்த்தித்தால் எல்லோருக்கும் சுவாமியான நான் என்னை நீங்கள் மறவாமல் படிப்படியாய் என்னுடன் வந்தடைவதற்கான நல்லறிவை உங்களுக்கு வழங்குகிறேன். உடைய அரசர்களே, ஜடவின்பங்களை துறந்து எனக்கு பக்தி தொண்டாற்றுவதென்று நீங்கள் எடுத்துள்ள முடிவு உங்களின் நற்பாக்கியத்தை குறிப்பதாகும். இனி நீங்கள் நிரந்தரமான இன்ப வாழ்வை பெறுவீர்கள். உங்களது பிரார்த்தனையில் நீங்கள் வெளியிட்ட கருத்துக்கள் எல்லாம் உண்மையானவையே. கிருஷ்ண உணர்வில்லாமல் செல்வ சிறப்பை பெற்றிருப்பவன் மாயைக்கு இலக்காகி வீழ்ச்சி அடைவான் என்பது உண்மையே. கடந்த காலத்தில் விரோதிகளான பல அரசர்களான ஹயஹயன், நகுஷன், வேணன், ராவணன், நரகாசுரன் போன்றவர்கள் அசுரர்களாகவும் இருந்தனர். ஆனால் தமது நிலைகளை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டதால் தங்கள் உயர்நிலைகளிலிருந்து வீழ்ச்சியடைந்து அரச பதவிகளையும் ராஜ்யங்களையும் இழந்தார்கள். ஜட வாழ்வின் நிர்பந்தங்களில் கட்டுண்டிருப்பவர்கள் நினைவில் கொள்ள வேண்டியதாவது, ஜடமான எதற்கும் தொடக்கம், வளர்ச்சி, விரிவு நிலை, குலைவு, இறுதியில் மறைவு ஆகிய நிலைகள் ஏற்படுகின்றன. ஜட பொருட்கள் எல்லாம் இந்த 6 நிலைகளுக்கும் உட்படுகின்றன. ஜட உடல் பெறுவதாக தோன்றும் முன்னேற்றம் அல்லது உடைமை எதுவும் இறுதியில் அழிவடைவது நிச்சயம். எனவே அழியும் பொருள் எதிலும் ஒருவன் பற்றுதல் கொள்ளக்கூடாது. ஒருவன் இந்த ஜட உடலினுள் இருக்கும் வரை உலக ரீதியிலான செயல்களில் எச்சரிக்கையுடன் ஈடுபட வேண்டும். எனது பக்தி தொண்டில் பரமான அன்புடன் கடமைகளை உண்மையுடன் நிறைவேற்றுவதே மிகச்சிறந்த வாழ்வு முறை. நீங்கள் சத்திரிய குடும்பங்களை சேர்ந்தவர்கள். எனவே அரச குடும்பங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை உண்மையுடன் நிறைவேற்றி உங்களின் குடிமக்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது உங்கள் பொறுப்பு. சத்திரிய தர்மத்தை கடைபிடியுங்கள். புலந்திருப்திக்காக குழந்தைகளை பெறுவதை தவிருங்கள். எப்போதும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். ஒவ்வொருவரும் தம் முந்தைய பிறவிகளில் மாசுபடைந்த இச்சைகளின் காரணமாக கொடூரமான விதிகளான பிறப்பு, இறப்பு, துன்பம், இன்பம், வரவு, இழப்பு ஆகியவற்றுக்கு ஒவ்வொருவரும் உட்பட நேருகிறது. இந்த இரட்டைத்தன்மையின் பாதிப்பின் காரணமாக ஒருவன் தன் மனதை தளரவிடாமல் எப்போதும் என் பக்தி தொண்டில் நிலைத்திருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் மன உறுதியுடனும் திருப்தியுடனும் எல்லாம் என்னால் ஏற்படுத்தப்படுபவை என்ற நம்பிக்கையுடன் பக்தி தொண்டில் நிலை பெற்றிருக்க வேண்டும். இப்படி வாழ்பவன் ஜட நிலையிலும் கூட அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பான். அதாவது ஜட உடலையும் அதன் உப விளைவுகளையும் பொருட்படுத்தாமல் அவற்றால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். ஜீவாத்மாவின் நலன்களை மட்டும் கருதி திருப்தி அடையாமல் பரமாத்மாவின் சேவையில் எப்போதும் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஒருவன் தன் மனதை என்னிடம் மட்டும் ஈடுபடுத்தி என் பக்தனாக மட்டுமிருந்து என்னை மட்டும் வணங்கி வாழ்ந்து வந்தால் அவன் அறியாமை எனும் கடலை எளிதில் கடந்து என்னை வந்தடைவான். உங்கள் வாழ்வெல்லாம் எப்போதும் என் சேவையில் கழிய வேண்டும்.
அரசர்களுக்கும் அரசகுமாரர்களுக்கும் இவ்வாறு அறிவுரை வழங்கிய பின் பகவான் கிருஷ்ணர் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தரும்படி தம் அலுவலர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களின் தேவைகளை கவனித்து அவர்களை மரியாதையுடன் நடத்தும்படி ஜராசந்தனின் மகனான சகதேவனை கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணனின் கட்டளையின்படி சகதேவனும் அம்மன்னர்களை சகல மரியாதைகளுடன் வரவேற்று அவர்களுக்கு ஆடை ஆபரணங்களையும் மாலைகளையும் வழங்கி கௌரவித்தான். மன்னர்கள் எல்லோரும் நீராடி புத்தாடை உடுத்தி மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். பின்னர் அவர்களுக்கு நேர்த்தியான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. அவர்களின் அரச அந்தஸ்துக்கேற்ற வசதிகளை கிருஷ்ணர் அவர்களுக்கு அமைத்துக் கொடுத்தார். பகவான் கிருஷ்ணர் காட்டிய கருணையின் காரணமாக அம்மன்னர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததால் அவர்களின் முகங்கள் மழைக்காலத்துக்கு பின்னான ஆகாயத்தில் காணப்படும் நட்சத்திரங்களைப் போல் ஒளி வீசின. ஒவ்வொரு மன்னருக்கும் மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய குதிரைகள் பூட்டப்பட்ட ரதம் வழங்கப்பட்ட பின் அவரவர் நாட்டுக்கு திரும்பிச் சென்று பொறுப்பேற்கும்படி கிருஷ்ணர் இனிய குரலில் அவரை வேண்டிக் கொண்டார். அவர்கள் கிருஷ்ணரின் புனித நாமத்தை உச்சாரணம் செய்தபடி அவரின் திவ்ய வடிவத்தை மனதில் இருத்தி முழுமுதற் கடவுளால் அவரின் பரமான லீலைகளை புகழ்ந்து பாடியபடி தத்தம் நாட்டுக்கு திரும்பினார்கள். அவ்வாறு அவர்கள் தம் நாடுகளை சென்றடைந்த போது நாட்டு மக்கள் அவர்களை அன்புடன் வரவேற்றார்கள். மன்னர்களிடம் கிருஷ்ணர் காட்டிய அன்பையும் கருணையும் பற்றி கேள்விப்பட்ட நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து கிருஷ்ணரை போற்றினார்கள். மன்னர்களும் கிருஷ்ணரின் அறிவுரைகளை மனதில் கொண்டு நாட்டு நிர்வாகத்தை திறம்பட நடத்தியதால் எல்லோரும் பல காலம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கிருஷ்ண உணர்வு சமுதாயத்துக்கு உதாரணமாக திகழ்ந்தார்கள். உலக மக்கள் சமுதாயம் முழுவதையும் தத்தம் ஜடவியல்களுக்கு தக்கவாறு 4 பகுதிகளாக பிரித்து கொண்டு கிருஷ்ண உணர்வை மையமாக கொண்டு லௌகீக மற்றும் ஆன்மீக முன்னேற்றங்களுக்காக பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகளை பின்பற்றி நடப்பவர்களே ஆனால் மனித சமுதாயம் முழுதும் மகிழ்ச்சியாயிருப்பது நிச்சயம், இதில் சந்தேகமில்லை. பீமசேனனால் ஜராசந்தனை கொல்வித்து ஜராசந்தனின் மகனான சகதேவனின் மரியாதைகளை ஏற்றுக்கொண்ட பின் பகவான் கிருஷ்ணர் பீமசேனனும் அர்ஜுனனும் உடன் வர ஹஸ்தினாபுரம் திரும்பினார். நகரின் எல்லையை அடைந்தவுடன் அவர்கள் சங்குகளை முழக்கினார்கள். சங்கொலியிலிருந்து வந்திருந்தவர்களை அடையாளம் கண்டு கொண்ட நகர மக்கள் உற்சாகமடைந்தார்கள். ஆனால் கிருஷ்ணரின் பகைவர்கள் மனம் கலங்கினார்கள். கிருஷ்ணரின் சங்கொலி கேட்டதும் அவர் ஜராசந்தனை வதம் செய்து திரும்பி இருக்கிறார் என்பதை அறிந்த நகர மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார்கள். ராஜா யுதிஷ்டிரர் ராஜசூய யாகத்தை வெற்றிகரமாக நடத்துவார் என்பது உறுதியாகிவிட்டது. பீமசேனனும் அர்ஜுனனும் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரும் யுதிஷ்டிரரின் முன் வந்து அரசர்க்குரிய வணக்கத்தை செலுத்தினார்கள். ஜராசந்தன் வதம் செய்யப்பட்டு அவனால் சிறைப்படுத்தப்பட்டிருந்த அரசர்கள் விடுவிக்கப்பட்ட விவரங்களை யுதிஷ்டிரர் கவனமாக கேட்டறிந்தார். ஜராசந்தனை கொல்வதற்காக கிருஷ்ணர் கையாண்ட உபாயங்களை பற்றியும் அவர் அறிந்தார். இயல்பாகவே கிருஷ்ணரிடம் அன்பு கொண்டிருந்த யுதிஷ்டிரர் இந்த செய்திகளை கேள்விப்பட்ட பின் கிருஷ்ணரிடம் அவர் கொண்டிருந்த பிரியம் மேலும் அதிகமாகி ஆனந்த மிகுதியால் அவர் கண்களில் நீர் வழிந்தது. அதிசயத்தால் அவர் பேச்சற்று போனார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் 73ஆம் அத்தியாயமான கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் திரும்புகிறார் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.